பொங்கல் திருநாள் அன்னைக்கு செய்யக்கூடிய பலகாய் குழம்பு, பொங்கல் குழம்பு கூட பயிறு வகைகள்லாம் சேர்த்து ரொம்ப சுவையாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 3-4 துண்டு அரசாணிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரியான காய்கறிகள் அது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்துட்டேன். பயிறு வகைகளில் கொண்டக்கடலை, பட்டாணி, காராமணி இது எல்லாமே சேர்த்து குக்கரில் ஒரே ஒரு விசில் கத்த விட்டு எடுத்துக்கலாம். புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு வாணலியில் 2 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு சீரகம் தாளிப்புக்கு அப்புறமா கத்திரிக்காய், பூசணிக்காய், கொடமிளகா, கொஞ்சமாக காலிஃப்ளவரும் சேர்த்துருக்கேன். இப்போ புளிக்கரைசல், மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் தூள், ஒரே ஒரு தக்காளி, இது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, மல்லி விதை, தனியா, மிளகாய் எல்லாமே நான் தோராயமாக எடுத்திருக்கேன். இந்த மசாலா மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், நான் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன், இங்கே தேங்காய் கிடைக்காதுன்றதுனால. மிளகு சீரகம் ஒரு ஒரு டீஸ்பூன். இது எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துட்டு ஆற வச்சு மிக்சியில் இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை வறுக்கிறதெல்லாம் காமிச்சா டைம் அதிகமாகும் அப்படின்றதுனால நான் அப்படியே டைரெக்டாக பொடியை அரைச்சதை காமிச்சிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். இதுலேருந்து நான் 2 டீஸ்பூன் தான் எடுத்துக்க போகிறேன். இது எப்படி எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா 2 தக்காளியில் 2 டீஸ்பூன் இந்த மசாலா, இந்த குழம்பு மசாலாவை சேர்த்துக்கலாம். இது அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிட்ருக்க தண்ணியில் அப்படியே அரைச்ச மசாலாவை சேர்த்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். தலை தலை நல்லா கொதித்து வரும்போது வேக வச்சுருக்க பருப்பு, காய், பயிர் வகைகளோடு நம்ம இதை சேர்த்துடலாம். குக்கர் 2 விசில் கத்தி ஆறுனதுக்கப்புறமா இந்த அளவுக்கு பருப்பும் மலர்ந்து வெந்திருக்கும். காய்கறிகளும் ரொம்ப குழையாமல் இந்த அளவுக்கு கரெக்டாக வெந்திருக்கு. இது நம்ம சாப்பிடும் போது எல்லா காய்கறிகள் டேஸ்ட்டோட சூப்பராக இருக்கும். இந்த 2 விசிலில் ஆஃப் பண்ணால் ஒரு ஒரு குக்கர் பொறுத்து அது மாறும். இப்போ நம்ம தனியாக வேக வச்சு அரைச்சி விட்டுருந்த மசாலாவோடு இந்த மொத்த காய்கறிகளையும் ஒன்றா சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் தலை தலைன்னு கொதிக்கட்டும். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் வாசனைக்காக கீறாமல் சேர்த்துருக்கேன். காரம் சேர்த்துப்பீங்க அப்படின்னா நீங்கள் 2 பச்சை மிளகாவும் நல்லா கீறி சேர்த்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே சூப்பரான பல காய்கறி குழம்பை இறக்கி வச்சிடலாம். இது வெண்பொங்கல், மெத்துன்னு இருக்க தோசை எல்லாத்தோடையும் சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான அளவுகளோடு நாளைக்கு பொங்கலுக்கு இந்த பலகாய் குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.